ஹாய், நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது கலை அமுதம் யூடியூப் சேனல். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருக்கவங்க எல்லோருக்கும் மிக்க நன்றி. இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் கேட்கப்பட்ட உளவியல் முந்தைய ஆண்டுகளின் வினாவிடை தொகுப்புகள். 1. இந்தியாவில் பார்வை குறைபாடு உடையவர்களுக்கான தேசிய நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? டேராடூன். 2. காது கேளாதோர் மற்றும் மொழி பயன்பாட்டின் பின்தங்கிய குழந்தைகளின் பயன்பாட்டிற்காக வடிவமைக்கப்பட்ட அளவுகோல் அல்லது தேர்வு எது? ஆதரின் புள்ளி அளவுகோல். 3. புதுமைப்படுத்துதலின் பரிமாற்ற மதிப்பை தேர்வு செய்ய அம்பு எறிதல் சோதனையை நடத்தியவர் யார்? சார்லஸ் ஜூட். 4. ஒரு குழந்தையின் மன எழுச்சி வளர்ச்சியானது சமூக வளர்ச்சியுடன் ஒட்டுறவு தன்னை கொண்டு அமைகிறது. நேர்மறை. 5. ஒருவரின் அனுபவங்களின் அடிப்படையில் புலன் உணர்வுகளை பொருள் விளக்கும் செயல்முறைகள் என எதனை வரையறுக்கலாம்? புலன் காட்சி. 6. நடத்தை உருவாக்கத்தில் தூண்டல் இல்லையேல் துலங்கல் இல்லை என்பதை எதிர்த்தவர் யார்? இவான் பாவ்லோ. 7. மனோபாவம் ஆனது கவனத்தை தூண்டி நிலை நிறுத்தக்கூடிய உணர்வு புலனை அடிப்படையாக கொண்டது. ஊக்குவித்தலை. 8. எந்த கற்றல் சொல் சார்ந்த கற்றலை விட அதிக நேரம் நினைவில் நிற்கும்? நினைவுசார் கற்றல். 9. இரைச்சலான குழந்தையும் ஓசையற்ற மனமும் என்ற நூலை எழுதியவர் யார்? கிருஷ்ணமூர்த்தி. 10. தேசிய திறந்தநிலை பள்ளி நிறுவனம் எப்போது நிறுவப்பட்டது? நவம்பர் 1989. 11. வகுப்பறை அல்லாத கற்றல் கருத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஜான் ஹால். 12. ரவீந்திரநாத் தாகூரின் விஸ்வ பாரதி ஒரு மத்திய பல்கலைக்கழகமாகவும் மற்றும் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த நிறுவனமாகவும் அறிவிக்கப்பட்ட ஆண்டு எது? 1951. 13. அறிமுகப்படுத்துதல் மூலம் அறிதல் மற்றும் விரித்துரைத்தல் மூலம் அறிதல் இவற்றிற்கு இடையே உள்ள வேறுபாட்டினை மேம்படுத்தியவர் யார்?
ஸ்ரீ அரவிந்தர். 14. பாட புத்தக பிரதி தயாரித்தல் டாஸ் இன் வெளியீடு ஐக்கிய நாடுகள் கல்வி அறிவியல் மற்றும் கலாச்சார அமைப்பு. 15. கழிவு என்பதற்கான ஒரு தெளிவான வரையறையை கொடுத்த குழு எது? ஹர்தார் குழு. 16. வளர்ச்சிசார் செயல்பாடுகள் என்ற கருத்தினை முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்? ராபர்ட் ஆவிஹஸ்ட். 17. கல்வி உளவியலின் பிரதான பிரிவுகளை கண்டறிந்தவர் யார்? கோலஸ்னிக். 18. தேசிய முதியோர் கல்வி திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? அக்டோபர் 2, 1978. 19. கிராமப்புறங்களில் உள்ள மகளிர் கல்விக்கு மக்களின் ஒத்துழைப்பின்மை காரணத்தை அறியவும் மக்களின் ஒத்துழைப்பை பெறுவதற்கும் அமைக்கப்பட்ட குழு எது? எம். பக்தவச்சலம் குழு. 20. மாநில நிதியில் இருந்து பராமரிக்கப்படும் எந்த ஒரு கல்வி நிறுவனத்திலும் சமய அறவுரைகள் தரப்படக்கூடாது என கூறப்படும் சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு 22இல் 1 உங்களுக்கான கேள்வி. சட்டப்பிரிவு 28, 28இல் 1 உங்களுக்கான கேள்வி. விஸ்வபாரதி பல்கலைக்கழகம் எங்கு அமைந்துள்ளது? விஸ்வபாரதி பல்கலைக்கழகம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் உரிய பதில்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.